அன்பான தேவ பிள்ளைகளே, நமது இயேசு வாழ்கிறார் ஊழியம் வானத்தின் வாசல் எழுப்புதல் ஜெபமையம் செம்பட்டியில் நடத்தும் புத்தாண்டு வாக்குத்தத்த ஆசிர்வாத கூட்டம். தேவ செய்தி மற்றும் ஜெபம் சகோதரர் எல் வின்சென்ட்ராஜ்.
இன்னைக்கு ஆண்டவர் இந்த நிலை நீடிக்க விரும்பல, உங்களை எந்திரமா மாற்ற விரும்புகிறார். நீ மலைகளை மிதிக்கவும் குன்றுகளை பதறுகோப்பாக்கவும் உன்னை எந்திரமா மாற்ற விரும்புறேன்னு சொல்றார்.
சகோதரி கலா வின்சென்ட்ராஜ்.
நித்திய கிருபையோடு ஆண்டவர் நமக்கு இரக்கம் செய்கிறவராக இருக்கிறார். கோபம் கொள்ள மாட்டேன், உன்னை நான் கடிந்து கொள்ள மாட்டேன், நீ என்னிடத்துல மனம் திரும்பு, நான் உன்னை மன்னித்து ஆசீர்வதிப்பேன் என்றுதான் ஆண்டவர் சொல்கிறார்.
நாள் ஜனவரி ஒன்று, நேரம் மதியம் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை. இடம் வானத்தின் வாசல் எழுப்புதல் ஜெபமையம், செம்பட்டி, திண்டுக்கல். தேவ பிள்ளைகளே, வாக்குத்தத்த ஆசிர்வாத கூட்டத்தில் கலந்து கொண்டு தேவனிடமிருந்து ஆசிர்வாதங்களை பெற்று செல்ல உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் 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 நான்கு நான்கு ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஒன்பது.